ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கபதபதி நமஸ்தே ஸ்லம்பூதராஜா ஏகசந்தாஜாசினே சிவசுதாஜா ஸ்ரீவரதமூர்த்தகே நமோ நமத்யாஜசோமாஜ மங்கராஜபுதாஜ குருசுக்ரசனிபியாகவே நமத்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம் பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேர்களே ஆவணி மாத ராசி பலன்கள் இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது முதல்ல ஒரு விஷயத்த நான் பதிவு பண்ணுறேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் நிறைய அன்பர்கள் என்ன சொல்றாங்கன்னா சாமி நீங்க ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்கு சுர சிறப்பா இருக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்குறாங்க பொதுவாகவே இந்த ராசி பலன்கள் ஆகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் இது தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம் அப்போ தமிழ்நாட்டில் யாராருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட் அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும் அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்சிமம் அவங்களுக்கு செலவில்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல இதெல்லாம் நான் ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம் ஜாக்கிரதையாக இருங்க இது செய்யாதீங்க இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம் ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நீங்கள் ஒன்று சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் தலைவர்கள் அரசாங்கம் கவர்மெண்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள் அரசு அதிகாரிகள் அரசு நிர்வாகம் அரசாங்கம் இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம் நல்ல நேரம்னு சொல்லலாம் நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் அமைகிறது உங்களுக்குன்னு இல்லை பன்னெண்டு ராசிக்குமே சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அப்போ சூரியனை நோக்கித்தான் சூரியன் வந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன் அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான் அது ஒரு தனி சிறப்பு அதேபோல சுக்கர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னிராசியிலே அமைகிறார் அது ஒரு தனி சிறப்பு எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும் பல திருமணங்களை நடத்தி வைக்கும் பல திருமண தடைகளை விளக்கும் பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும் பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்து வரக்கூடிய தொந்தரவுகள் இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கரன் தொடர்பு அப்போ ரிஷபராசி ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணீராசி அப்போ சுக்கர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார் அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்துல குரு இருக்கார் இவங்களுக்கு அங்க திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது அப்ப சனி குரு சுக்ரன் ராகு இவங்க எல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள் இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள் அதே போல் ஆதீன கர்த்தாக்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும் அதேபோல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும் பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கழகங்கள் கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள் இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் திருட்டு கலவு பொய் கழகம் இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும் அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் இந்த குரு சுக்கரன் யோகம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை தன யோகத்தை வாரி வழங்குகிறது ஃபண்டு ஃப்ளோ கிடைக்கப் போகுது ஏன்னா குரு சுக்கரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம் குரு சுக்கரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் வீடே சுபிக்ஷமாக இருக்கும் நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் போகுது ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் பாருங்கள் மிதனராசினியர்களே இந்த ஆவணி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக அமைகிறது நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன் சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் மிதுனத்தில் செவ்வாய் மிதுனத்தை பொறுத்தவரையிலும் ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் ஆறு பதினொன்றுக்குடைய இரண்டுமே முழு அசுபராக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் மிதனத்திலே அமைகிறார் பொதுவாக மிதன செவ்வாயும் கன்னி செவ்வாயும் ஆகாது மிதனத்தில் செவ்வாய் இருப்பாரேயானால் இந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை சூரியன் செவ்வாய் சேர்க்கை செவ்வாய் கேது சேர்க்கை இந்த செவ்வாயோடு அசுப கிரகங்கள் சேரக்கூடாது அப்படி சேர்ந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க நாம் வந்து அவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை போட்டு கொடுக்கலாம் ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் என்னன்னாக்கா கண்டிப்பாக திருமண வாழ்க்கை பாதிக்கப்படும் இப்போ பாருங்க இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இது ஆணோ பெண்ணோ இந்த ஆவணி மாதத்தில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு கூடிய குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கையிலே திருமண பந்தங்களிலே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அதை தடுக்கவே முடியாது காரணம் என்ன மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் சுக்கரன் சிம்மத்தில் சூரியன் அப்போ இந்த செவ்வாய் சுக்கரன் வந்து நாலு பத்தாக அமைகின்ற பொழுது நிச்சயமாக அவ அந்த ஜாதகனோ அல்லது ஆணோ பெண்ணோ அந்த ஜாதக ஜாதகையுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகிறது நிறைய திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் டிவோர்ஸ் ப்ராப்ளம் நடக்குது உலகம் முழுவதும் கல்யாணம் ஆகி மூணு நாள் தான் இருக்கும் ஒரு வாரம் கூட இருக்காது இன்னும் சொல்லப்போனால் ஃபஸ்ட் நைட்டே சண்டை போட்டு பிரிஞ்சு எல்லாம் நான் வேணாம் நான் இன்னொரு பையனை லவ் பண்ணுறேன் இப்படியே சொல்லக்கூடிய பொம்பளை பசங்களையும் நம்ம பார்க்குறோம் அப்போ அமைந்திருக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையை அந்த லைஃபையே கூட ஸ்பாயில் பண்ணிக்கக்கூடிய குழந்தைகளையும் நம்ம பார்க்குறோம் இது எல்லாமே இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையால் வரக்கூடியது ஆனால் திருமண பந்தம் மட்டும்தான் அந்த பசங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமே தவிர வளர்ச்சி அதே போல் வசதி வாய்ப்புகள் வேலை வருமானம் இதெல்லாம் கொடிகட்டி பறக்கும் வெளிநாட்டில் இருப்பான் பையன் அல்லது பொண்ணு வெளிநாட்டில் இருக்கும் கல்யாணத்துக்கே ஒத்துக்காது நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டு ஆகும் முப்பத்தெட்டு வயசு முப்பத்தாறு வயசு நாற்பது வயசு நானோ பெண்ணோ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க இதெல்லாம் ஜோதிடத்தை உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு வாழ்க்கை தட்டி போகுது ஒரு வாழ்க்கை பிரிஞ்சு போதுன்னா அதுக்கு செவ்வாயும் சுக்கரனும் காரணம் எதுக்கு இவ்வளோ விவரமாக சொல்கிறோனாக்கா அப்போ மிதனராசினியர்களே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு செய்வனை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் அவர் பிரிஞ்சிட்டார் எப்படியாவது எங்கள் வீட்டுக்காரையும் கூட சேர்த்து வைங்க எப்படியாவது என் கூட சேர்த்து வைங்க என் பிள்ளைங்களையும் கூட சேர்த்து வைங்க வீட்டை விட்டு பொண்ணு வெளியில் போயிடுச்சு திரும்ப நம்மக்கிட்ட வர்ணசாமி அது பார்த்துக்கோங்க அப்போ அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன மிதுனராசினியர்கள் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் இடர்பாடுகள் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகி நிலையான சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் ஆவணி மாதம் தருகிறது அதுக்கு அடுத்தபடியாக உத்தியோகம் அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலை உள்நாட்டு வேலை அன்றைக்கெல்லாம் பார்க்கணும் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்க அங்கே போயிட்டு அவங்களோட ஜாயின் வெஞ்சர் போட்டுக்கிறாங்க அந்த இல்லை ஒருத்தரோட ஜாயின் வெஞ்சர் போட்டுக்கிறாங்க திடீர்னு ஒரு பெரிய பிரச்சனை நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு நல்ல வருமானம் நல்ல சம்பாத்தியம் பணங்காசு நிம்மதி வசதியான வாழ்க்கையை வாழ்கிறாங்க ஒரு நாள் பார்க்குறோம் அப்படியே தூக்கி போட்டுடுது தலைகீழே கொண்டு வந்துடுது ஊரை விட்டு வெளியில வர முடியாத ஒரு வேலைக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை பெரிய சட்ட சிக்கல கொண்டு போய் விட்டு சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் நிர்பந்தம் ஏற்படுகிறது அப்போ இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொரு மிதுனராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை பாஸ் என்ட்ட பேசலை என்னுடைய பாஸ் என்ட்ட பேசலை என்னுடைய மேனேஜர்ஸ் என்ட்ட சரியாக பேசலை இல்லை நான் என்னுடைய ப்ராஜெக்டை நான் தான் அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணேன் சரி என் டீம்லேயே நான் தான் ஒர்க் பண்ணேன் எனக்கு ரிவார்டு கொடுக்கவே இல்லை எனக்கு பைசா வரலாம் கூட பரவாயில்ல என்னை வந்து இக்னோர் பண்ணுறாங்க இன்சல்ட் பண்ணுறாங்க இரிட்டேட் பண்ணுறாங்க என்னை வந்து தள்ளி வைக்கிறாங்க உழைக்காதவங்களுக்கெல்லாம் ரிவார்டு கொடுத்து இன்சென்டிவ் கொடுக்குறாங்க மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது சாமி எத்தனையோ அந்த ஐடி பீப்புள்ஸ் பேசுகிறாங்க நம்ம கிட்ட சின்ன சின்ன பசங்க பேசுகிறாங்க இருபத்தஞ்சி வயசு இருபத்தி நாலு வயசு பொம்பளை பசங்க பேசுங்க ஆம்பளை பசங்கள் பேசுகிறாங்க அதுவும் இந்த ஏஐ ப்ராப்ளம் வந்ததுலேருந்து நிறைய ஐடி பீப்புள்ஸ் வந்து உள்நாடுகள் வெளிநாடுகள்லேருந்து நிறைய அந்த உத்தியோகம் சம்மந்த எப்படியாவது அந்த ஜாபை எனக்கு காப்பாற்றி கொடுங்க இந்த வேலை எனக்கு வேணும் சாமி எப்படியாவது அந்த வேலையை காப்பாற்றி கொடுங்க இந்த வேலை வேணும் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அதே போல் வேலை போய்டுமோன்னு பயமாக இருக்குது அதையும் கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க இதெல்லாம் நிறைய கேள்விகள் வருது நாம்ளும் அன்னை வாராகியின் அருள் கொண்டு வாராகியின் துணை கொண்டு அந்த உத்தியோகத்தை காப்பாற்ற முடியுமே ஆனால் நிச்சயமாக நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா வேலை அவங்ககிட்ட நீங்கள் உங்களுக்கு போகாது திரும்பவும் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அங்கேயே வேலை கிடைக்கும் இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம் எல்லாம் அண்ணா அம்பாளுடைய அனுகிரகம் வாராகியுடைய கருணை அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா வியாபாரங்கள் தொழில்கள் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் மிதனராசினியர்களே பணவரவு தனவரவு அதிகமானதாக இருக்கும் பணங்காசுகள் வந்து சேரும் நினைச்ச இடத்திலிருந்து கேட்ட இடத்திலிருந்து பணங்காசுகள் அதிகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்கள் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் சேல்ஸ் நல்ல முறையில் இருக்கும் ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் அப்போ லாபங்கள் அதிகரிக்கும் பொதுவாக மிதனராசி என்பர்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் அப்படி லாபங்கள் ப்ராஃபிட் கிடைக்குமே ஆனால் உங்களுடைய லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல் இடப்பிரச்சனைகள் இடதோஷங்கள் நான் ஒவ்வொரு பதிவிலும் குறிப்பிட்டு சொல்வது இடதோஷங்களைத்தான் இடதோஷங்கள் அன்றைக்கெல்லாம் ஹைதராபாத்தில் இருந்து ஒரு கால் ஒரு முஸ்லீம் வீடு பிரிய அவங்க வந்து அந்த ஊரில் ஒரு ஒரு ஏழு எட்டு கடைங்க வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க ஹார்ட்வேர்ஸ் வச்சு ஒரு ஏழு கடைகளுக்கு மேலே வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க அடுத்த அடுத்து அடுத்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அந்த இடம் வந்து பூமி நிம்மதியாகவே இருக்க விடலை அந்த குடும்பத்தை குடும்பத்தில் நிம்மதியாக போச்சுங்க சாமி அந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் இருக்குது சாமி அது எங்களை நல்லாவே தெரியுது கனவுளை வருது அதோ வருது க்ளாஸ் பண்ணுது டிஸ்டர்ப் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த மாதிரியான இடதோஷங்கள் அப்போது அந்த மாதிரியான செய்வினை கோளார்கள் மந்திர மாந்திரீக தோஷ பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கவலைப்படாது வியாபாரம் குறைஞ்சி போயிடும் வியாபாரம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கோம் ஒகோன்னு போயிட்டுருக்கோம் அப்போ இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும் அப்போ அந்த மாதிரி இடதோஷங்கள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதன ராசி அன்பர்களே அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் பிராயசித்தங்கள் உண்டு சரியான பிராயசித்தத்தை சரிவர உடனடியாக செய்ய வேண்டும் அலட்சியம் கூடாது அதை என்ன செய்யணுமோ இம்மிடியேட்டாக சரி பண்ணிடணும் அதே போல் தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சொத்து பிரச்சனைகள் இட பிரச்சனைகள் அன்னதம்பிய பிரச்சனை சித்தப்பா பிரிப்பா பசங்க பிரச்சனை இடப்பிரச்சனைகள் சொத்து தகராறுகள் பாகப்பிரிவினைகளை வரக்கூடிய பிரச்சனைகள் நல்லா இருந்து கூடவே இருந்து ஏமாற்றிட்டாங்க சாமி இதெல்லாம் நாம் பார்க்குறோம் அதுலேயும் நம்ம நிறைய செய்வினைகளை பார்க்குறோம் தடைகள் பார்க்குறோம் மன கஷ்டங்கள் நோய் நொடிகளை பார்க்குறோம் மறைமுகமான பிரச்சனைகள் இந்த நோய்க்கு என்ன காரணம்னே தெரியாத அளவுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் செய்து கொள்வது நல்லது அப்போ வேலை சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் அப்போ நிறைய நம்ம பேசிக்கிட்டே போகலாம் சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன வேண்டும் உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு எது நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் அதற்கு உரிய வழிபாடுகளை செய்து நல்ல வாழ்வாங்கு வாழுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி